அரவிந்த், சீக்கிரமா வாங்க, டின்னர் ரெடி, எல்லாருமே உட்காந்து ஒன்னா சாப்பிடலாம். ஆ சந்திரிகா, ஆபீஸ்ல இருந்து கால் வந்திருக்கு, இதோ ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன். என்ன இவரு சாப்பாடு ரெடி பண்ணுன்னு சொல்றாரு, ஆபீஸ் கால் இந்த நேரத்துல போய் இவ்ளோ நேரம் யாராவது ஆபீஸ் கால் பேசிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு டின்னரை ரெடி பண்ணா. என்ன இது இவ்ளோ நேரம் இன்னும் பேசி ஆகலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அங்க சந்திரிகாவோட அம்மாவான சாந்தம்மா வந்தாங்க. சந்திரிகா, என்னம்மா மாப்பிள்ளை இன்னும் காணோம், பசி எடுக்குதுமா? அம்மா, அவரு ஏதோ ஆபீஸ் கால் வந்திருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க சாப்பிடுங்கம்மா. சரிம்மா சந்திரிகா. ஆமா, இந்த நேரத்துல என்னம்மா ஆபீஸ் காலு, அதுவும் இவ்ளோ நேரம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சாப்பிட்டு உள்ள போயிட்டாங்க. அவ்வளவு நேரம் ஆனா கூட அரவிந்த் வரவே இல்ல. அரவிந்த், அஞ்சு நிமிஷம்னு சொன்னீங்க, இப்ப ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு அப்படின்னு அரவிந்த் ரூமுக்கே போனா. ஹரிதா, நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம், இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியாத மாதிரி நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு, நான் இருக்கேன். ஹரிதா அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே சந்திரிகாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன இவரு என் தங்கச்சி ஹரிதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தனக்குள்ள தானே ஏதோ சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தா. அரவிந்த், இன்னுமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு சந்திரிகாவோட குரல் கேட்ட உடனே அரவிந்த் என்ன பண்றதுன்னே தெரியாம போனை கையில புடிச்சுக்கிட்டு, ஆ ஆ எடுத்து வை, இதோ வந்துடுறேன், ஆபீஸ் கால் பேசிக்கிட்டு இருக்கேன், ஹரிதா உங்க அக்கா வந்துட்டா அப்புறமா பேசுறேன் அப்படின்னு காலை கட் பண்ணி டைனிங் டேபிளுக்கு வந்தான். என்ன அரவிந்த், இவ்வளவு நேரம் போன் பேசுவீங்களா? ஐயோ சந்திரிகா, அவன்தான் ரமேஷ், ஆபீஸ்ல இருந்து கால். அட என்ன இவரு பேசுறது ஹரிதா கூட, ஆனா ஆபீஸ்ல இருந்து ராஜு கால் பண்ணிருக்கா அப்படின்னு ராஜு கிட்ட பேசுறேன்னு என்கிட்டயே பொய் சொல்றாரு. இப்படி சந்திரிகா ஏதோ யோசிச்சுக்கிட்டு சாப்பாட போட்டுக்கிட்டே இருந்தா. சந்திரிகா, நான் குழம்பூத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க. ஆமா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆ, ஒண்ணு இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க. இப்படி அன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அவளோட சந்தேகம். புருஷனுக்கும் தங்கச்சிக்கும் நடுவுல என்ன இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளாச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் லீவுக்கு ஹரிதா அவளோட அக்கா வீட்டுக்கு வந்திருந்தா. அக்கா, அக்கா, எங்க இருக்க? ஆ ஹரிதா, இரு இரு, இதோ வந்துட்டேன், கிச்சன்ல இருக்கேன், இரு வரேன் அப்படின்னு சந்திரிகா கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்தா. ஹரிதா, எப்படி இருக்க? ஆ அக்கா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிக்கா இருக்க? ஆமா, அம்மா எங்க? நான் வீட்ல இருந்து படிக்கிறேன்னு சொன்னேன், நீங்க தான் என்ன கேட்காம ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டீங்க. நீ வீட்லயே இருந்தா படிக்க முடியாது அப்படின்னு தானே உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறோம். ஆமா ஹரிதா, நீ எப்படி வந்த? நீ வர விஷயத்த சொல்லவே இல்லையே, சொல்லிருந்தா யாராவது வந்திருப்போம்.
அப்படின்னு சந்திரிகா கேட்ட உடனே, அக்கா இல்லக்கா, மாமா தான் வந்து என்ன கூட்டிட்டு வந்தாரு. என்னது, மாமா வந்தாரா? என்ன இவரு ஹரிதா வர விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அரவிந்த் அங்க வந்தான். என்ன அரவிந்த், ஹரிதா வரப்போற விஷயத்த நீங்க என்கிட்ட சொல்லவே இல்ல? உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லல. உண்மைதான், இவங்களுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்கு. இது நான் இவங்க மேல சந்தேகப்பட்டு சொல்லல, உண்மையாதான் சொல்றேன். சரி சரி சந்திரிகா, ஏன் அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க? பசி எடுக்குது, சீக்கிரமா போய் சாப்பாடு எடுத்து வை. அத்தை எங்க? அவங்களையும் கூப்பிடு. அதுக்குள்ள சாந்தம்மா வெளியே வந்தாங்க. அட ஹரிதா, நீ எப்படி வந்த? நீ வந்த விஷயமே எனக்கு தெரியாம போயிடுச்சு. அம்மா, நான் இப்பதாம்மா வந்தேன். இன்னும் ஆறு மாசத்துல உன்னோட படிப்பு முடிஞ்சிரும்ல? ஆமா, இன்னும் ஒரு செமிஸ்டர் தான் இருக்கு. அந்த செமிஸ்டர் முடிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என் படிப்பு முடிஞ்சிரும். சரி சரி, இங்க பாருங்க மாப்பிள, அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஐயோ அத்தை, என்ன அப்படி சொல்றீங்க? அவ இன்னும் சின்ன பொண்ணு, இவ்வளவு சீக்கிரம் எதுக்கு கல்யாணம்? என்ன மாப்பிள அப்படி சொல்றீங்க? எங்க ஊரு பக்கம்லாம் இந்த வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க தெரியுமா? சரி, எப்படியும் என் பொண்ணுக்கு நீங்கெல்லாம் இருக்கீங்கல்ல. ஓஹோ, ஹரிதாவுக்கு கல்யாணம் பண்ணா இவங்களோட ஆட்டம் நடக்காதுன்னு தானே கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஹரிதா அரவிந்த் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா, உன்னோட மாடலிங்கோட கடைசி போட்டோஸ் எல்லாம் எடுக்கணும். உங்க அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை ஆயிடும். அவ வர்றதுக்கு முன்ன போட்டோஸ் எல்லாம் எடுத்துடணும். மாமா, எனக்கு மாடலிங் பண்றதுக்கு பிடிக்கும். ஆனா அம்மாவுக்கும் அக்காவுக்கும் தெரியாம மாடலிங் பண்றேன்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அப்போ இந்த விஷயத்த பத்தி உங்க அக்கா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லிட்டா? சொல்லட்டோம்னா சொல்லு, இப்பவே சொல்லிடுறேன். ஐயோ மாமா, வேண்டாம் மாமா, இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன படிக்கவே விட மாட்டாங்க. மாடலிங் பண்றேன்னு சொன்னா என் மேல கோவப்பட்டு போதும் நீ படிச்சதெல்லாம் போதும் வீட்லயே இருன்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா அங்க வந்தா. அவங்க ரெண்டு பேரு மேல சந்தேகப்பட்டு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறதுக்காக கதவுகிட்டயே நின்னா. இங்க பாரு ஹரிதா, இந்த விஷயத்த பத்தி உங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லிராத. ஆ சரிங்க மாமா, இந்த விஷயத்த பத்தி அக்கா கிட்ட சொல்ல மாட்டேன். சரிங்க மாமா, நேரம் ஆயிடுச்சு, நான் என்னோட ரூமுக்கு போறேன். அவங்க ரூம்ல இருந்து வெளியே வராங்கன்னு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சந்திரிகா உடனே கிச்சனுக்கு ஓடி வந்துட்டான். இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. லீவு முடிஞ்சு ஹரிதா ஹாஸ்டலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. ஹரிதா துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆ ஹரிதா, உன்னோட மாடலிங் போட்டோஸ் எல்லாம் இன்னைக்கு முடிஞ்சிரும். இன்னைக்கு சாயங்காலம் நானே உன்னை ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போய் விட்டுடுறேன். மாமா, ரொம்ப thanks மாமா. நீங்க மட்டும் இல்லைன்னா என்னோட கனவு வெறும் கனவாவே இருந்திருக்கும். உங்களாலதான் இன்னைக்கு நான் நினைச்சதை சாதிச்சிருக்கேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா நெருக்கமா நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த நேரம் பார்த்து சந்திரிகா டீய கொண்டு வந்தா. அவங்க ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து சந்திரிகா, என்ன இவங்க இவ்ளோ க்ளோஸா நிக்கிறாங்க அப்படின்னு அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஹரிதா, உன் பேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டியா? இன்னைக்கு தானே ஹாஸ்டலுக்கு கிளம்புறேன்னு சொன்ன. இப்படி சந்திரிகா சத்தம் போட்டு பேசின உடனே அவங்க ரெண்டு பேரும் தூரமா நகர்ந்துட்டாங்க. ஆ ஆமாங்கா, இப்பவே போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு ரூமுக்கு வந்து எல்லா பொருளுங்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆ ஹரிதா, எல்லாம் ரெடியா? சரி கிளம்பலாமா? ஏங்க உங்களுக்கு கஷ்டம்? ஹரிதா கிட்ட கொஞ்சம் நான் பேசணும். ஹரிதாவை நானே கொண்டு போய் விட்டுறேன். ஆ சரிக்கா, கிளம்பலாம். ஹரிதா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்கட்டா? மாமாவுக்கும் உனக்கும் என்னடி சம்பந்தம்? அக்கா. என்னக்கா, மாமா எனக்கு அப்பா மாதிரி, அவரை போய் நீ இப்படி கேக்குற? ஆமாண்டி, அப்பா மாதிரி தான். நான் பக்கத்துலயே இருக்கும்போது என்ன விட்டுட்டு உனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்றாங்கல்ல, அவர் அப்பா மாதிரி தான். நான் இருக்கும்போதே நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா உட்காந்து பேசுறீங்களே, அவரு உனக்கு அப்பா மாதிரி தாண்டி. இதுக்கப்புறம் என் வீட்டு பக்கமே நீ வந்துராத. அக்கா அக்கா, உனக்கு என்னக்கா ஆச்சு? என்கிட்ட அப்படி பேசாத. உன்னோட பார்வையில நான் உனக்கு கெட்டவளா தெரியறேனா? நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் மாமாவுக்கும் நடுவுல எதுவுமே இல்லக்கா. போதும் நிறுத்துடி. நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்கிறத எவ்வளவு தடவை நானே பாத்திருக்கேன். அக்கான்னு கூட பாக்காம என் வாழ்க்கைய நாசமாக்குறதுக்கு வந்திருக்கியா? நீ எல்லாம் உண்மையான தங்கச்சியாடி? அக்கா, என் பேச்ச கேளுக்கா. இங்க பாருடி, இதுக்கப்புறம் அரவிந்த் மேல இருக்கிற உன்னோட எண்ணத்தை மாத்திக்கோ. என் தங்கச்சின்னு உன்னை நான் சும்மா விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் உங்க மாமா கிட்ட பேசுறது மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கப்புறம் என் வீட்டுக்கு மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில கூட வரக்கூடாது. என் கண்ணுக்கே நீ படக்கூடாது. இப்படி சந்திரிகா பாதி வழியிலேயே ஹரிதாவை இறக்கி விட்டுட்டு அவ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. இப்படி ஹரிதா எதுவுமே பண்ண முடியாம கார்ல இருந்து இறங்கி அவளோட அக்காவை பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தா. அக்கா என்ன ரொம்ப தப்பா நினைச்சிருக்கா. என்னோட கனவை நிறைவேத்துறதுக்காக மாமா எனக்கு உதவி செஞ்சாரே தவிர அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல. அக்கா எனக்கும் மாமாவுக்கு நடுவுல ஏதோ இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. என்னோட கனவை நான் நிறைவேற்ற முடியுமா? இல்ல வீட்டு ஆளுங்க சொல்ற மாதிரி கேக்குறதா? உங்களுக்கும் இந்த மாதிரி நிலைமை வந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நான் என்ன பண்றது? அக்கா தங்கச்சிங்களான ஹரிதா சந்திரிகா வாடகை வீட்டுக்காக ராமையாவை பாக்குறதுக்காக போனாங்க. ராமையா வீட்டு முன்னாடி டூலெட் போர்டு போட்டிருந்தது. வீட்ல யாராவது இருக்கீங்களா? Hello uncle.
வீட்டுக்குள்ள யாராவது இருக்கீங்களா? உங்களோட குரல் கேட்டு ராமையா வீட்டுல இருந்து வெளியே வந்தாரு. யாரும்மா நீங்க? என்ன வேணும்? நாங்க வீடு வாடகைக்கு பாக்குறதுக்காக வந்திருக்கோம். ஓ அப்படியா, சரி சரி. வீட்டுக்கு வாடகை அஞ்சாயிரம் ரூபா. தண்ணி அதிகமா செலவு பண்ணக்கூடாது, செவுத்துல ஆணி அடிக்க கூடாது, வீட்டுக்கு அதிகமா யாருமே வரக்கூடாது. இப்படி இருந்தா சொல்லுங்க, வீடு குடுக்கறேன். உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வாங்க, வீடை காட்டுறேன். அங்கிள், எங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, இறந்துட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். நீங்க சொல்ற கண்டிஷன் எல்லாம் எங்களுக்கு ஓகே. நாளைக்கே நல்ல நாள், நாளைக்கே வந்து நாங்க பால் காசலாமா? என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு அப்பா அம்மா இல்லையா? நீங்க ரெண்டு பேரு தானா? உங்களுக்கெல்லாம் வீடை நம்பி கொடுக்க முடியாது. அது இல்ல அங்கிள், இப்ப எல்லாம் பொட்ட பசங்களை நம்பவே முடியல. இந்த காலத்துல உங்களை மாதிரி பொட்ட பசங்களை நம்பி வீடு கொடுக்க முடியாது. நீங்க கிளம்புங்க. அப்போ ஹரிதாவுக்கு கோவம் வந்து, எல்லா பொட்ட பசங்களும் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அங்கிள். நீங்க பேசுறது வச்சே தெரியுது நீங்க எந்த மாதிரி ஆளுன்னு. நீங்களே இந்த வீட்ல இருங்கன்னு சொன்னாலும் நாங்க இந்த வீட்ல இருக்க மாட்டோம். எங்களுக்கு இந்த வீடு தேவையில்லை. ஆ சரி சரி, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. அப்படி சொன்ன உடனே ராமையாவும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. சந்திரிகா அவ கையில இருக்கிற ஃபைல ஹரிதாவுக்கு தண்ணி படக்கூடாதுன்னு தலைமையில வச்சா. ஃபைல் எல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்படி நனைஞ்சுக்கிட்டே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் குடிசை வீட்டுக்கு வந்தாங்க. அக்கா, ஃபைல் நனைஞ்சு போச்சுக்கா. நனைஞ்சு போன ஃபைல காத்துல ஆற விடலான்னு பார்த்தா வீட்டுல ஃபேன் இல்ல, என்னக்கா பண்றது? கவலைப்படாத ஹரிதா, நாளைக்கு காலையில நம்ம சீக்கிரமா ஆபீஸுக்கு போவோம்ல, அங்கதான் ஃபேன் இருக்கே, காய வச்சுக்கலாம். அது வரைக்கும் அது வரைக்கும் ஆபீஸ் ஃபைலுக்கு எதுவுமே ஆகாது, நீ கவலைப்படாத. அக்கா, வீடு வாடகைக்கு தேடும்போது பசி எடுக்கல, ஆனா இப்ப ரொம்ப பசி எடுக்குதுக்கா. ஏதாவது ஃபுட் ஆர்டர் பண்ணட்டா? வேண்டாம் தங்கச்சி, காலையில செஞ்ச குழம்பு சோறும் இருக்கு, அதே சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு அது போதும். அக்கா, அது ரொம்ப சில்லுன்னு இருக்கும்க்கா. அதுக்குன்னு என்னம்மா பண்றது, அதை தூக்கி போட முடியாதுல்ல. சரிக்கா, இந்த மழை நேரத்துல நம்ம சுட சுட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ சில்லுன்னு சாப்பிடுற வேண்டிய நாள் வந்துருச்சு. நம்மள திட்டுறவங்க தான் இருக்காங்க. ஆனா நம்மள பாசமா பாத்துக்கிறதுக்கு ஒரு சொந்தக்காரு கூட இல்ல. ஆனா நம்மள பத்தி தப்பா பேசுறதுக்கு மட்டும் இந்த ஊருக்குள்ள எவ்வளவு சொந்தக்காரங்க வருவாங்க தெரியுமா? பத்தி நினைச்சு நீ கவலைப்படாத ஹரிதா, நம்மளுக்குன்னு ஒரு நேரம் வரும், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சில்லுன்னு இருக்கிற அந்த சாப்பாடையே சாப்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு ரொம்ப ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த குடிசை வீட்டுல நல்லபடியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில சந்திரிகா அடுப்பு எரியல அப்படின்னு ஊதிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஹரிதா வந்தா. அக்கா என்னாச்சுக்கா, சமையல் செஞ்சாச்சா? இல்லடி, அடுப்பு எரியவே மாட்டேங்குது. நைட்டு மழை ரொம்ப வந்துச்சுல்ல, அதான் அடுப்பும் ஈரமாயிடுச்சு, விறகும் நனைஞ்சு போச்சு. அக்கா ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு.
என்ன பண்றது ஹரிதா, முந்தா நேத்து வரைக்கும் வேலையே கிடைக்கல. இப்போ வேலை கிடைச்சிருக்கு, ஆனா வேலைக்கே போக முடியல. சரி, நீ வீடு வாடகைக்கு பார்த்துட்டு வரேன்னு போனியே, என்ன ஆச்சு? எங்கேயாவது வீடு கிடைச்சதா? அக்கா, ஊருக்குள்ள ஜனங்க சரியே இல்லக்கா. பொட்ட பசங்க அப்படின்னு நம்மளுக்கு வீடே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வாய்க்கு வந்த மாதிரி எதேதோ பேசுறாங்க. சரி அக்கா, நம்ம ஆபீஸுக்கு கிளம்பி போலாம். இதெல்லாம் அப்புறமா வந்து பாத்துக்கலாம். ஹரிதா, நீ வாடகைக்கு வீடு தேட போனப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னவா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்மள இங்கிருந்து காலி பண்ணி போக சொன்னாங்க. நம்ம அடுப்பு பத்த வைக்கிறோம்ல, அந்த புகைனால அவங்களுக்கு கஷ்டமா இருக்காம். அது மட்டும் இல்ல, அவங்க வீட்டுக்குள்ள புகை வருதாமா. நம்மள இங்கிருந்து போக சொன்னாங்க. நம்ம இங்கிருந்து காலி பண்ணி போயே ஆகணும்னு எல்லாரும் திட்டிட்டு போனாங்க. நம்மள திட்டுறதுக்கு அவங்க யாருக்கா? இது நம்ம வீடு. நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக சேர்த்து வச்ச சின்ன குடிசை வீடு. இதை விட்டுட்டு நம்ம இங்கிருந்து போக முடியுமா? இல்ல இல்ல, போக முடியாது. அக்கா, நம்மள திட்டுறதுக்கு அவங்க யாருக்கா? சரி, அத பத்தி யோசிக்காத, ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு. சரி வா, ஆபீஸுக்கு போலாம் அப்படின்னு ஆபீஸுக்கு கிளம்பி போனாங்க. ஆபீஸ்ல போனதுக்கு அப்புறம் அவங்க பாஸ் வந்து ஃபைல் எல்லாம் நனைஞ்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரையும் திட்டினாங்க. தங்கச்சி சாரிடி, என்னால தானே பாஸ் உன்னை திட்டினாங்க. அக்கா, எதுக்குக்கா நம்மளுக்குள்ள எல்லாம் இந்த சாரி? இதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாரி கேட்காதக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் கவலையோட உட்காந்து வேலை செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது அவங்க வீடே அங்க இருக்கல. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட இருந்தாங்க. ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. அதுக்குள்ள பக்கத்து வீட்டுல இருந்து கோபால் வந்து, இங்க பாருங்கம்மா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீங்க இருக்க கூடாது. முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடுங்க. ஏன் சித்தப்பா, நீங்களா இப்படி பேசுறீங்க? எங்க அப்பா அம்மா இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு எங்களை இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு இருக்கிறது எங்க அப்பாவோட குடிசை மட்டும்தான். இங்க பாருமா, உங்களோட குடிசைய இங்க இருக்க கூடாதுன்னு ஊரு ஜனங்க எல்லாரும் சேர்ந்துதான் உடைச்சு போட்டாங்க. குடிசையால எங்களுக்கு எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா யார் பாக்குறது? முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க. கிளம்பி போங்கன்னா எங்க போறது? எங்கேயாவது போங்க, எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவன் உள்ள போயிட்டான். அன்னைக்கு நைட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அங்கேயே வாசல்லையே பாய போட்டு அங்கேயே படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையிலேயாச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. அக்கா, நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட போலாம். அங்க லக்கேஜ் வைக்கிற ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்லயே லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அங்கேயே குளிச்சுட்டு ஆபீஸுக்கு கிளம்பலாம்க்கா. ஆபீஸுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. ஹரிதா, இவ்வளவு நடந்தாலும் உனக்கு கஷ்டமா இல்லையா? அக்கா, கஷ்டப்பட்டு இப்ப என்னக்கா ஆக போகுது? ஒன்னும் ஆக முடியாது. நம்ம ரெண்டு பேரும் நம்ம லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ரூம் இருக்குல்ல, அதுல வச்சுட்டு அங்கேயே குளிச்சுட்டு ஆபீஸுக்கு போலாம்.
அந்த பாஸ் வேற ரொம்பவே கோவக்காரன். என்ன காரணம் கடிக்கும் நம்மள திட்டலான்னு காத்துக்கிட்டு இருப்பான். அதுக்குதான்க்கா வேகம் போலாம் வா. தங்கச்சி, இன்னைக்கு நீ வேலைக்கு போ, நான் வீட்ல இருக்கிறேன். அக்கா ஏன்க்கா? இல்லடி, நீ சாயங்காலம் வராங்கட்டியும் நான் ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா கூட வேலைக்கு கிளம்பி போயிட்டா. சந்திரிகா மட்டும் வாசல்லே உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. இப்படி சாயங்காலமாச்சு. ஹரிதா வீட்டுக்கு வந்தா. அக்கா, எங்கேயாவது வீடு கிடைச்சிச்சா? இல்லடி, எங்கேயுமே வீடு கிடைக்கல. ஆனா அப்பா அம்மாவோட சொத்து பத்திரம் மட்டும் கிடைச்சது. என்னக்கா சொல்ற? சொத்து பத்திரமா? அந்த வயலோட சொத்து பத்திரம் கிடைச்சது. நம்ம வயல்லையே போய் இருக்கலாம். தங்கச்சி, நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நம்ம சாப்பாட்டு செலவுக்கே சரியா போகுது. நம்மளால வீடு வாடகைக்கு எடுத்தெல்லாம் வாழ முடியாது. அதனால நம்ம வயல்லையே அண்டர் கிரவுண்ட் வீடை கட்டிக்கிட்டு அங்கேயே சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தலாம். என்ன சொல்ற? அங்கேயே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அக்கா, உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்குக்கா. நம்ம வயலுக்கிட்டயே போலாம். நம்ம அங்கேயே அண்டர் கிரவுண்ட்ல வீடை கட்டலாம். நம்ம வீட்டை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு கூட வாசல்லையே அக்கா தங்கச்சிங்க படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையிலேயாச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வயலுக்கு போய் அங்க இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டி மண்ணெல்லாம் எடுத்து அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அக்கா தங்கச்சிங்க அண்டர் கிரவுண்ட்ல வீடை கட்டிக்கிட்டு அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்கள கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டாங்க. கிரகப்பிரவேசமும் ஆச்சு. எல்லாரும் அவங்க வீடை வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமா அனுப்பி வச்சாங்க. இப்படி அண்டர் கிரவுண்ட் வீட்டுல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க.